ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு அருமையான மூலிகை ரசம்.
தூதுவளையல அரைச்சி
பொதுவாகவே ரசம் சூப்பராக தான் இருக்கும். அதுலேயும் இந்த ரசம் சூப்பராக சூப்பர்.
தொண்டையில தான் நனைச்சி
இந்த கீரையோட ரசம் மட்டும் இல்லை, துவையலும் சாப்பிட்டா கூட நெஞ்சு சளி இருமல் மட்டும் இல்லாமல் நம்மளோட வாய்ஸும் சோ ஸ்வீட் ஆகிடும்னு நான் சொல்லலப்பா, இந்த பாட்டி சொல்லும்.
மாமன் கிட்ட பேச போற மணிக்கணக்கா. தூதுவளையல அரைச்சி தொண்டையில தான் நனைச்சி மாமன் கிட்ட பேச போற மணிக்கணக்கா. தூண்டாமணி விளக்க தூண்டி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போற நாள் கணக்கா. அந்த இந்திரன் சந்திரனும் மாமன் வந்தா எந்திரிச்சு நிக்கணும். அந்த ரம்பையும் ஊர்வசியும் மாமனுக்கு தொண்டுகள் செஞ்சிடணும்.